அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்க போகிற கேள்வி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து நிலைமின்னியல், அதாவது Electrostatics அப்படிங்கிற பாடத்துல இருந்து வரக்கூடிய ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி? மின் இருமுனை ஒன்று, ஆங்கிலத்துல எலக்ட்ரிக் டைபோல் என்று சொல்லுவோம், ரெண்டு இன்ட்டு டென் பவர் பிளஸ் ஐந்து நியூட்டன் பெர் கூலம் என்ற மின்புலத்திற்கு முப்பது டிகிரியில் வைக்கப்படுகிறது. சரியா? அது உணரும் திருப்பு விசை, டார்க்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், நான்கு நியூட்டன் மீட்டர். மின் இருமுனையின் நீளம் இரண்டு சென்டிமீட்டர் எனில் அதன் மின்னூட்டம், மின் இருமுனைனாலே ரெண்டு சார்ஜ் இருக்கும் இல்லையா, அந்த சார்ஜ் ஈக்குவலா எவ்வளவு இருக்கும் கேட்டிருக்காங்க. சரியா? நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ்: ஐந்து மில்லி கூலம், ஏழு மைக்ரோ கூலம், எட்டு மில்லி கூலம், இரண்டு மில்லி கூலம். இந்த நான்குல எது சரிங்கிறது பார்க்கணும். நமக்கு தெரியும் அந்த திருப்பு விசை இருக்கு இல்லையா, டோ அப்படின்னு சிம்பிள் போடுவோம். அதுக்கான ஃபார்முலா வந்து P dot E sine theta. அப்ப பி இந்த பக்கம் வச்சுக்கிடுவோம், மற்றெல்லாம் அந்த சைடு கொண்டு போயிட்டோம்னா P is equal to tau by E sine theta. இது என்ன சார்? ஆமா, இ என்பது என்னது? மின்புலம். அது கொடுத்திருக்காங்க இரண்டு இன்ட்டு டென் பவர் பிளஸ் அஞ்சு நியூட்டன் பர் கூலம். சரியா? டோ என்பது என்னது? திருப்பு விசை கொடுத்திருக்காங்க நான்கு நியூட்டன் பெர் மீட்டர். பி என்பது என்னது? அதான் அந்த இருமுனையினுடைய திருப்பு திறன். சரியா? திருப்பு விசை வேற, இருமுனையின் திருப்பு திறன், டைபோல் மொமெண்ட் வேற, டார்க் வேற. இல்லையா? இருமுனையின் திருப்பு திறன் இதை நம்ம கண்டுபிடிக்க போறோம். சார் நம்ம மின்னூட்டம்ல கண்டுபிடிக்கணும். முதல்ல இதை கண்டுபிடிப்போம், அப்புறமா மின்னூட்டம் கண்டுபிடிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், தீட்டா, சைன் தீட்டா இருக்கு இல்லையா, அது என்னது? மின் இருமுனைக்கும் மின்புலத்திற்கும் இடையிலான கோணம் தீட்டா is equal to முப்பது டிகிரி நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, முப்பது டிகிரி. இப்ப நமக்கு இந்த ஒன்னாவது ஈக்குவேஷன்ல எல்லா மதிப்புகளையும் பிரதியிட்டால் நமக்கு பி யினுடைய மதிப்பு வந்து கிடைக்கும். So P is equal to tau நான்கு divided by E two into ten power plus அஞ்சு சைன் தீட்டா சைன் முப்பது. அப்படி சைன் முப்பது எவ்வளவு? ஒன் பை டூ, ஒன் பை டூன்னு சொல்லலாம், இல்லை zero point five, point five two ஒன்று இல்லையா? அப்போ நாலு டிவைடு பை ஒன்று தான். இந்த டென் பவர் பிளஸ் அஞ்சு மேலே போனால் டென் பவர் மைனஸ் ஐந்தாக மாறிவிடும். இப்போ நாலு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஐந்து கூலம் மீட்டர். கூலம் மீட்டருங்கிறது அந்த பி டைபோல் மொமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த இருமுனையினுடைய திருப்புத்திறன், இரு அதனுடைய எனது அலகு. சரியா? ஸோ இப்போ P is equal to Q into A. இந்த ஃபார்முலாவும் நம்ம படிச்சிருக்கிறோம். சரியா? இந்த பி கண்டுபிடிச்சா தான் இந்த அடுத்து நம்ம Q, ஏன்னா Q தான் நமக்கு ஆன்சர், அதை கண்டுபிடிக்க போறோம். So P is equal to Q into A. அப்போ Q is equal to A அந்த சைடு கொண்டு வந்தா P by A. Qங்கிறது மின்னூட்டம், ஏங்கிறது என்னது? இருமுனையின் மின்னூட்டங்களுக்கு இடையிலான தூரம். இதைத்தான் நம்ம கணக்குல வந்து இருமுனையின் நீளம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரியா? அப்ப அது எவ்வளவு? ரெண்டு சென்டிமீட்டர். எஸ்ஐ யூனிட்டுக்கு பார்த்தோம்னா இரண்டு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ரெண்டு மீட்டர்.
P ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தோம் நாலு into ten power minus five. அப்போ நம்ம இதெல்லாம் இந்த ரெண்டாவது ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணா P இருமுனை Q is equal to நாலு into ten power minus அஞ்சு, அதாவது divided by A ரெண்டு into ten power minus two. நாலு பை ரெண்டு எவ்வளவு? ரெண்டு. இந்த மைனஸ் ரெண்டு மேலே போனால் என்ன ஆகும்? பிளஸ் ரெண்டு ஆகும். அங்கே ஏற்கனவே மைனஸ் அஞ்சு இருக்கு. Net result ten power minus three ஆகும். ஸோ இரண்டு into ten power minus three coulomb. Ten power minus three என்ன? மில்லின்னு அர்த்தம். அப்போ இரண்டு மில்லி கூலம். ஸோ இருமுனை மின்னூட்டம் is equal to இரண்டு மில்லி கூலம் என்பது நான்காவது தெரிவு. Option number four, answer four is a right answer. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா Electrostatics நிலைமின்னியல்ல வந்து பன்னிரெண்டு கேள்விகள் பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். அதற்கு பிற்பாடு வேறு பாடங்கள் இருக்கக்கூடிய கேள்விகளை நம்ம பார்க்கலாம். சரி, இப்பொழுது அடுத்த காணொளி வரும் வரையில் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகேயா?